இன்று கிறிஸ்தவத்தில் பேசப்படாத உண்மைகள் இரண்டு. ஆவியின் ஞானஸ்நானம், அக்கினியின் ஞானஸ்நானம். யோவான் ஸ்நானகன் சொல்கிறார், நான் உங்களுக்கு தண்ணீரினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகிறவரோ ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். எனக்கு பின் வருகிறவர் என்னிலும் வல்லவராயிருக்கிறார். அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல. அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார். இயேசு சொல்கிறார், லூக்கா 12:49 பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன். அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். அக்கினி என்று சொல்லப்பட்டிருப்பதால் பரிசுத்தாவி என்று சொல்கிறார்கள். அதுவும் தவறு. யோவான் 7:39 தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியினால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை. பரிசுத்த ஆவியானவர் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் மேல்வீட்டு அறையில் அக்கினி நாவுகளாக வெளிப்பட்டார். யோவான் ஸ்நானகனின் கூற்றுப்படி இயேசு ஆவியின் ஞானஸ்நானமும் அக்கினியை போட வந்தேன் என்று இயேசு கூறினார்.